இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தவெக பொதுச் செயலாளர் பிறந்தநாள், முதல்வர் ரங்கசாமி நேரில் வாழ்த்து. டிப்பர் லாரியில் சிக்கி வாலிபர் உயிரிழப்பு, பதைப்பதைக்கும் சிசிடிவி காட்சிகள். காமராஜர் குறித்து அவதூறு, திருச்சி சிவா எம்பியை கண்டித்து இளைஞர் காங்கிரஸ் போராட்டம். தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவரை நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். அப்போது புஸ்ஸி ஆனந்த் முதலமைச்சர் ரங்கசாமியின் காலில் விழுந்து ஆசி பெற்றார். தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இன்று தனது 61வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவரது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள தவெக தொண்டர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றனர். மேலும் புதுச்சேரி தில்லை மேஸ்திரி வீதியில் உள்ள அவரது இல்லத்தில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த தவெக நிர்வாகிகள் புஸ்ஸி ஆனந்தை நேரில் சந்தித்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து அவருக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். அப்போது புஸ்ஸி ஆனந்த் முதலமைச்சர் ரங்கசாமியின் காலில் விழுந்து ஆசி பெற்றார். முதலமைச்சர் ரங்கசாமியுடன் புதுச்சேரி துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம் ஆகியோரும் புஸ்ஸி ஆனந்திற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனிடையே புஸ்ஸி ஆனந்தின் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள தவெக நிர்வாகிகள் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு செய்தனர்.
அண்ணா போண்ணா போண்ணா அண்ணா ஏக்கடி அண்ணா. ஓகேண்ணா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
புதுச்சேரி அருகே உள்ள பட்டானூர் பகுதியில் நின்றிருந்த டாடா ஏஸ் வாகனத்தில் ஓட்டுநர் திடீரென கதவை திறந்த நிலையில் இருசக்கர வாகனத்தில் வந்தவர் டாடா ஏசி வாகனத்தில் கதவு மோதி எதிரே வந்த டிப்பர் லாரி சக்கரத்தில் சிக்கி உயிரிழந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியின் காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி வெள்ளை பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் விபாலி ஜோ. இவர் புதுச்சேரியை அடுத்த பட்டானூர் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இவர் கடந்த 15ஆம் தேதி காலை 10 மணி அளவில் பட்டானூர் பகுதியில் உள்ள சர்வீஸ் ரோட்டில் புதுச்சேரி பகுதியில் இருந்து திருச்சிற்றம்பலம் பகுதி நோக்கி தனது இருசக்கர வாகனத்தில் வேலைக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது சாலையோரம் நின்றிருந்த டாடா ஏஸ் வாகனத்தின் கதவை டாடா ஏசி வாகன ஓட்டுநர் திறந்தார். இதனால் இருசக்கர வாகனத்தில் வந்த விபாலிஜோ டாடா ஏசி வாகன கதவில் மோதி நிலை தடுமாறி விழுந்தார். அப்போது அதே சாலையில் எதிரே வந்த டிப்பர் லாரி விபாலிஜோ மீது ஏறியது. இதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து ஆரோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த விபத்தின் பதபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. காமராஜர் குறித்து இழிவாக பேசிய திமுக எம்பி திருச்சி சிவாவை கண்டித்து புதுச்சேரியில் இளைஞர் காங்கிரசார் திருச்சி சிவா எம்பியின் படத்தை கிழித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காமராஜர் குறித்து திமுகவைச் சேர்ந்த திருச்சி எம்பி சிவா இழிவாக பேசியதாக சர்ச்சை எழுந்த நிலையில் புதுச்சேரியில் இளைஞர் காங்கிரஸ் சார்பில் திருச்சி சிவா எம்பியை கண்டித்து காமராஜர் சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது திருச்சி சிவா எம்பிக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பிய இளைஞர் காங்கிரசார் அவரது உருவப்படத்தை கிழித்தும் எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், திருச்சி சிவாவை மன்னிப்பு கேள். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வரைவு கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டங்களுடன் தொடர்புடைய மீனவ கிராமங்களும் அதன் பொது சொத்துக்களும் என்ற கையேட்டை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வெளியிட மீனவ கிராம பஞ்சாயத்தார் பெற்றுக் கொண்டனர். தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் அமைப்பு மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இணைந்து மீனவ கிராமங்களும் அதன் பொது சொத்துக்களும் என்ற கையேடு வெளியீடு மற்றும் கலந்துரையாடல் நிகழ்ச்சி தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகளின் நிறுவனர் மங்கையர் செல்வன் தலைமையில் புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. கடலோர ஒழுங்குமுறை மண்டல அறிவிப்பாணை 2019 மற்றும் புதுச்சேரி காரைக்கால் மாவட்டங்களுக்கான அக்டோபர் 2024 வெளிவந்த வரைவு கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டங்களுடன் தொடர்புடைய கையேட்டினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வெளியிட அனைத்து மீனவ கிராம பஞ்சாயத்து தலைவர்கள் பெற்றுக் கொண்டனர். மீனவர்களின் பொது சொத்துக்களை முழுமையாக கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டங்களில் பதிவு செய்ய வேண்டும் என்பதே கையேட்டின் நோக்கமாகும். இதுகுறித்து தமிழ் மீனவர் விடுதலை வேங்கையின் நிறுவனர் மங்கையர் செல்வன் கூறும்போது, மீனவ கிராமங்களில் கடற்கரை பொது சொத்துக்கள் 622.31 ஏக்கர் பதியப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 551.2 ஏக்கர் பொது சொத்துக்கள் இன்னும் பதியப்படவில்லை. அதேபோல் காரைக்கால் மாவட்டத்தில் 175 ஏக்கர் பதியப்படாமலும் உள்ளது. எனவே இந்த அரசு மீனவர்களுக்கு எதிராக செயல்படுகிறது. இதனை கண்டித்து வருகிற 25ஆம் தேதி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரி நயினார் மண்டபம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் மற்றும் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயங்களின் 42ஆம் ஆண்டு செடல் உற்சவத்தை முன்னிட்டு 5ஆம் நாள் உபயதாரர்கள் சார்பில் அம்மன் தேர் பவனி வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதுச்சேரி நயினார் மண்டபம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் மற்றும் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயங்களின் 42ஆம் ஆண்டு செடல் உற்சவம் கடந்த 10ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து நாகமுத்து மாரியம்மனுக்கு பல்வேறு அபிஷேகங்கள், சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு பால்குடம் மற்றும் முளைப்பாரி எடுத்து பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் மயில் வாகனம், சிம்ம வாகனம், சூரிய பிரபை உள்ளிட்ட மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் எழுந்தருளி அம்மன் வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் 5ஆம் நாள் உபயதாரர்கள் சார்பில் அம்மன் தேர்பவனி வெகு விமரிசையாக நடைபெற்றது. தேர்பவனியில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் மற்றும் நாகமுத்து மாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் முருகன் வள்ளி தெய்வானை சமேதராகவும் மற்றும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய சுவாமிகளின் வீதி உலா நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனை வழிபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை 5ஆம் நாள் உபயதாரர்களான கௌரவ தலைவர் சந்திரசேகரன், தலைவர் கதிரவன், துணைத் தலைவர் வைத்தி என்கிற ராஜேந்திரன், செயலாளர் பெரியசாமி, பொருளாளர் ரத்தின பாரதி, துணை செயலாளர் சித்தாந்தன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் முருகன், பாபு, மேகநாதன், காமராஜ், விவேக் உள்ளிட்ட 5ஆம் நாள் உபயதாரர்கள், ஊர் பெரியோர்கள், இளைஞர்கள் மற்றும் விழாக்குழுவினர்கள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். தொடர்ந்து 5ஆம் நாள் உபயதாரர்கள் சார்பில் இன்னிசை கச்சேரியும் அதனைத் தொடர்ந்து தெருக்கூத்தும் நடைபெற்றது.
வில்லியனூர் தொகுதி பயனாளிகளுக்கு தொடர் நோய்க்கு அடையாள அட்டை எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சிவா வழங்கினார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் தொடர் நோயை குணப்படுத்த நிதி உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் 28 பயனாளிகளுக்கு உதவித்தொகை பெறுவதற்கான அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் மாநில எதிர்க்கட்சித் தலைவருமான ரா. சிவா கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு உதவித்தொகை பெறுவதற்கான ஆணையை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய அணி துணை அமைப்பாளர் கோபி, தொமுச தலைவர் அங்காளன், ஆதி திராவிட அணி தலைவர் கதிரவன், தொகுதி துணைச் செயலாளர் ஹரிகிருஷ்ணன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், கிளைக்கழக நிர்வாகிகள் முருகசேன், கார்த்திகேயன், மனோகர், அருள்மணி, ஆனந்த், கோவிந்தராஜ், நடராஜன், ரகு, அன்பரசன், சந்தோஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருபுவனை தொகுதி சிலுக்காரிப்பாளையம் அரசு தொடக்கப்பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவி, மாணவர்களுக்கு காலணிகள், கல்வி உபகரணங்கள் புதுச்சேரி காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் MP வழங்கினார். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா புதுச்சேரி முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி திருபுவனை தொகுதியைச் சேர்ந்த சிலுக்காரிப்பாளையம் அரசு ஆரம்ப பள்ளியில் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வட்டார காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் வேலு தலைமையில் மாவட்ட காங்கிரஸ் செயலாளர் ஹரிகிருஷ்ணன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்தியலிங்கம் MP கலந்து கொண்டு பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவி, மாணவர்களுக்கு காலணிகள், நோட்டு புத்தகங்கள் என வழங்கினார். விழாவில் மாநில காங்கிரஸ் பொதுச் செயலாளர் தனுசு மற்றும் வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் ஜெயக்குமார், துளசிங்க பெருமாள், PCC Natarajan, Jayapal, Sundaramoorthy, Karthikeyan, Amirtharaj, மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் சிவபிரகாசம், கோதண்டபாணி, வட்டார காங்கிரஸ் துணைத் தலைவர் முருகன், வட்டார காங்கிரஸ் நிர்வாகிகள் கந்தசுவாமி, சேகர், ரவி, தட்சிணாமூர்த்தி, வெங்கடேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாவட்டத்தில் தலித் விரோத மனப்பான்மையுடன் செயல்படும் NR Congress பாஜக கூட்டணி அரசை கண்டித்து காரைக்காலில் 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாவட்டத்தில் தலித் விரோத மனப்பான்மையுடன் செயல்படும் NR Congress மற்றும் பாஜக கூட்டணி அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் இன்று மாலை கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் எதிரே நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு காரைக்கால் மாவட்ட காங்கிரஸ் கட்சித் தலைவர் சந்திரமோகன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த 60 ஆண்டுகளாக தலித் அமைச்சர்கள் இல்லாத அமைச்சரவை இருந்தது கிடையாது. எந்த அமைச்சராக இருந்தாலும் ஒரு தலித் அமைச்சர் நிச்சயம் பங்கு வகிப்பார். அந்த வகையில் NR Congress பாஜக கூட்டணி ஆட்சியில் தலித் அமைச்சர்கள் இருந்தாலும் 2 தலித் அமைச்சர்களை எந்தவித காரணமும் கூறாமல் நீக்கப்பட்டார். இப்படி தொடர்ந்து தலித் அமைச்சர்களை எந்தவித காரணமும் இல்லாமல் நீக்கும் NR Congress பாஜக கூட்டணி அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
என்ஆர் அரசு, பிஜேபி அரசு, பட்டியலின மக்களை புறம் தள்ளாதே. இடம் கொடு, இடம் கொடு, இடம் கொடு, இடம் கொடு. புதுச்சேரி சட்டமன்றத்தில் தலித் அமைச்சர்களுக்கு இடம் கொடு. சட்டமன்றத்தில் தலித்துகளுக்கு இடம் கொடு. முக்கியத்துவம் கொடு, முக்கியத்துவம் கொடு, முக்கியத்துவம் கொடு, முக்கியத்துவம் கொடு.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தவெக பொதுச் செயலாளர் பிறந்த நாள், முதல்வர் ரங்கசாமி நேரில் வாழ்த்து. டிப்பர் லாரியில் சிக்கி வாலிபர் உயிரிழப்பு. பதை பதைக்கும் சிசிடிவி காட்சிகள். காமராஜர் குறித்து அவதூறு, திருச்சி சிவா எம்பியை கண்டித்து இளைஞர் காங்கிரஸ் போராட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.